சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தேர்தலில் வந்து seeman உடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பாராளுமன்ற தேர்தலில் வந்து மாநில கட்சிகள் தனித்தனியாக நின்று வெற்றி பெறுறது வந்து கஷ்டம். அதனாலதான் எல்லா மாநிலங்கள்லையுமே ஒன்று congress ஓட இல்லை பிஜேபியோட கூட்டணிகள் அமைச்சுக்கிறாங்க அகில இந்திய அளவில். சில கட்சிகள் ஆட்சியில் இருக்கிற கட்சிகள், பலமாக பின்னாடி இருக்கிற கட்சிகள், ரெண்டும் போகாமல் ஒரு சில கட்சிகள் தான் தனியாக நிற்கிறாங்க. ஒரு அகில இந்திய அளவில் ஆல் இண்டியா பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ congress, பிஜேபி, இது ரெண்டு தான் அகில இந்திய கட்சின்னு சொல்லலாம். இல்லை seeman பார்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான். ஸோ ஒரு சதவீதம் ஒரு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க, அங்கங்கே இருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 10, 20, 30, 40ன்னு வாங்கினாங்க. ஐ மீன் ஒரு பூத்துக்கு இப்போ சராசரியாக ஒரு பூத்தில் வந்து சில பூத்தில் ஆவரேஜ் 50, 70, 100 இப்படி கூட வாங்குறாங்க. ஸோ 10,000 10,000 ஓட்டு, 5,000 10,000 அந்த மாதிரி சட்டசபை நிற்கும் போது அப்புறம் நிற்கிற வேட்பாளர் பொறுத்தவரைக்கும் யார் நிற்கிறாரோ அது வேட்பாளர் அவருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு, சொந்தம், கட்சி, இந்த மாதிரி கட்சியை தாண்டி அதில் ஒரு வேட்பாளர் ஒன்றுமே இல்லாமல் சுயேட்சையாக ஒருத்தர் சில பேர் போட்டால் கூட அவங்க செல்வாக்கு வச்சு 5,000 10,000 வாங்கிடுவாங்க. ஒரு இண்டிபெண்டாக ஒருத்தர் திடீர்னு நாமினேஷன் போடுறாங்க, கட்சி இல்லை, ஒன்றும் கிடையாது, அமைப்பு இருக்காது. பல தொகுதியில் 10,000 வாங்குவாங்க இண்டிபெண்டாக நிற்கிற ஆள் கூட. ஸோ அதனால இந்த ஆவரேஜ் 5,000 10,000ங்கிறது வாங்கலாம். இப்போ seeman உக்கு போனதை விட ஒவ்வொரு எலெக்ஷனில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒரு சதவீதம் 2 வருஷம் அவர் யங்ஸ்டர்ஸ் ஆதரிக்கிறாங்க, வாங்கிட்டே வராரு. பட் வெற்றி பெறுறது கஷ்டம். வெற்றி பெறுறது அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எந்த தொகுதியிலையும் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. அவர் மட்டும் இல்லை, ரீஜனலாக இருக்கிற மற்ற எந்த கட்சி தனியாக நின்னாலும் வெற்றி பெற முடியாது. அதுக்காக தான் கூட்டணி வைக்கிறாங்க.
congress கட்சிக்கு எதிராக தொடர்ந்து வந்து seeman வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
சில கட்சிகள் சில லட்சியங்கள், கொள்கைகள் அடிப்படையில் அவங்க வந்து பாலிசியாக வச்சு இயங்குறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும், seeman பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இலங்கை தமிழர், இந்த பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி நாம் தமிழர் இன்னும் அந்த மாதிரி அவர் லைனில் போயிட்டுருக்கார். ஸோ அதனால ஆல் இண்டியா பார்ட்டி அவர் பிஜேபி தான் அட்டாக் பண்ணுறாரு, congress ஐ கூடுதல் அட்டாக் பண்ணுவார். லெஃப்ட் கீம் அது ஒரு கட்சி நடத்துறது என்னென்னதான் சொல்லி நீங்கள் நடத்த முடியும், என்னென்ன கொள்கை அடிப்படையில் நடத்துங்க, இதை பேசுங்க, இதை பேசாதீங்கன்னு இன்னொரு கட்சி இருக்கவங்க சொல்ல முடியாது. ஸோ அவருக்கு அவர் தான் ராஜா. ஸோ அவர் அந்த கட்சியை எப்படி கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணும், அந்த கட்சி வளர்க்கலாங்கிறத அவரும் அவங்க அவரை சார்ந்தவர்களும் முடிவு செய்து பண்ண வேண்டிய விஷயம். எங்களை திட்டினா நாங்கள் திட்டுறதுக்கு பதில் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். நாங்கள் அவரை திட்ட போகிறோம், அவர் எங்களை திட்டினா.
விமர்சனம் பண்ணால் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், பதில் சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர அவர் இன்னொருத்தர் வந்து இன்னொரு கட்சியை இப்படி தான் நடத்தணும்னு நம்ம எப்படி ஆலோசனை சொல்ல முடியும்?
தேமுதிக வந்து இந்தியா கூட்டணியில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற போதே வந்து அவர் பிஜேபியில் தான் இருந்தார் அவர். இப்போ அதனால இப்போ அதுக்கு பிறகு அவர் பிஜேபி அவங்க வச்சுக்கிற விரும்புகிற மாதிரி தெரியுது. இப்போ திரு மோடி அவர்கள் வந்திருக்கும் போது பேசுனது, மற்ற தலைவர்கள்லாம் வர்றது போகிறது பார்க்குறது, பிஜேபி இருக்கிறவங்க ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. ரெண்டாவது வந்து இடம் எண்ணிக்கையில் எல்லாம் பிரச்சனை. ஏற்கனவே இந்தியா கூட்டணி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருக்கிற 39, பாண்டிச்சேரி சேர்த்து 40 சீட்டில் இன்டாக்டாக இருக்குது. இருக்கிற கட்சிகள் நிறையா இருக்குது, நிறைய கட்சிகள் இருக்குது. அவங்களே ரெண்டுக்கு மேலே ஒன்று கேட்டால் கொடுக்க முடியாத நிலையில், ரெண்டு ஒன்றுக்கு மேலே ரெண்டு கேட்டால் கொடுக்க முடியாத நிலையில், இப்போ நாங்கள் congress இன்னும் சில சீட்டு கூட கொடுங்கன்னா கொடுக்க முடியாத நிலையில், அல்லது பேசிக்கிட்டு இருக்கிற நிலையில், இப்படி ஒவ்வொருத்தர் கட்சியும் ஒவ்வொரு கட்சியும் வந்து கூட்டணிக்கு ஆசைப்படுற சூழ்நிலையில் இடத்துக்கான நெருக்கடி இருக்குது இந்த கூட்டணிக்குள்ளே. அதில் புதுசாக நிறையா கட்சிகள் வந்து சேர்ந்து அவங்களுக்கு ஒரு 3 4 அந்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு இல்லையே, இங்கே வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சி சார்பில் யார் யார் போட்டியிட வாய்ப்பு இருக்கு, எத்தனை தொகுதிகள் வந்து congress வந்து முன்வைக்கிறது கேட்டு?
சரி, அதுக்காக தான் பேச்சுவார்த்தை குழுன்னு போடுறதே பேசுறதுக்காக தானே. டெல்லியிலேருந்து congress சார்பில் ஒரு குழு போட்டிருக்காங்க, திமுக சார்பில் டிஆர் பாலு அவர்கள் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்க. நேற்று மூலாசி தலைமையில் எங்கள் குழுவும் அவங்க குழுவும் நேற்று பேசியிருக்காங்க. ஸோ இது பேச்சுவார்த்தை மூலமாக தான் அது வந்து உடன்பாட்டுக்கு வரணும். எவ்வளோ கேட்குறோம், அவங்க எவ்வளோ தர முன் வர்றாங்க, ஃபைனலாக எவ்வளோ இறுதி ஆகுது, எவ்வளோ யார் யார் எங்கே நிற்கிறது, இதெல்லாம் பேச்சுவார்த்தையின் இறுதி கட்டத்தில் முடிவு செய்து அறிவிக்கப்பட வேண்டியவை. அதை பற்றி ஊடகங்களுக்கோ பத்திரிக்கைக்கோ பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் இவ்வளோ கேட்குறோம் அவ்வளோ கேட்குறோம், இன்னார் நிற்போம் இன்னார் நிற்க மாட்டோம்னா அந்த மாதிரிலாம் சொல்கிறது வந்து அரசியலில் வந்து சரியில்லை. அது
இப்போ மூப்பனாருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் congress கட்சியில ஒரு வெற்றிடம் இருக்காங்க.
காமராஜர் தொடங்கி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் இருந்து வழிநடத்தியிருக்காங்க. ஸோ அது காலம் இயற்கை, இயற்கையானது. தலைவர்கள் இயற்கை எழுதுவதோ அடுத்த ஜென்ரேஷன் தலைவர்கள் வர்றதோ இதெல்லாம் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதுங்கிற மாதிரி எல்லாம் மாறக்கூடியது இயற்கையான விஷயங்கள். அதனால் ஒரு தலைவரை இன்னொரு தலைவரோட ஒப்பிட்டு எல்லாம் பண்ண பேச முடியாது. இப்போ இருக்கிற தலைவர்களில் அவங்க முடிஞ்சதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாசன் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கட்சியை தொடங்கி நடத்திட்டு இருக்கார். அப்போ சந்தேகம் இல்லை, congress இல் இருந்தாருன்னா congress உக்கு இன்னும் பலமாக தான் இருந்திருக்கும். congress இல் மூப்பனாருடைய மகன்கிற முறையிலையும் ஒரு நாடறிஞ்ச ஒரு தலைவர் மூப்பனாங்கிற முறையில் இவர் மத்தியில் கேபினெட்டில் இருந்திருக்காரு வாசனும். அதனால் அவர் காங்கிரஸில் இருந்திருந்தாருன்னா காங்கிரஸுக்கு பலம் தான், அதனால் ஒன்றும் இல்லை. பட்டு அவர் ஒரு கட்சியை தனியாக காங்கிரஸுக்குள்ளே இன்னொரு கட்சி congress தொடங்கி நடத்திட்டு இருக்காரு. ஏற்கனவே ஒரிஜினல் காங்கிரஸே இருந்து செயல்பட்டு இருக்கிற போது இன்னொரு கட்சியாக இருந்து பிரிஞ்சு, பொதுவாக அவருன்னு இல்லை, யார் போனாலும் பிரிஞ்சு போய் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து ஆரம்பித்து நடத்துறது வந்து ஒரு ரொம்ப கடினமான பணி தான். சிரமப்பட்டு தான் கட்சி நடத்தணும். அப்படி தான் இருக்கும் எல்லாருக்குமே. எல்லா அங்கேருந்து போகிறவங்க எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். அதில் ஒரு சில பேர் சோபிக்கலாம், ஒரு சில பேர் வெற்றியடைய முடியாமல் போகலாம். அது மக்கள் ஆதரவு, தொண்டர்கள் அமைப்பு பொறுத்து இருக்குது எதிர்காலத்தில்.
இந்தியா கூட்டணி வந்து தேன்கூடு போல கலைக்கப்பட்டு வர்றதா நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒவ்வொரு கட்சியா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லை, அதாவது கட்சியில் வந்து ஒரு 26 27 பேர் கூடி ஒரு அமைப்பை உண்டாக்குனாங்க. இந்த அமைப்பு உண்டாக்குற போதே சில பேர் இந்த கூட்டணியில் இணைஞ்சு நிற்க மாட்டாங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அது உதாரணமாக இப்போ கம்யூனிஸ்ட், கேரளாவில் கம்யூனிஸ்ட்டு இந்த அலையன்ஸில் இருக்காங்க. பட் கேரளாவில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி கம்யூனிஸ்ட்டும் congress தான். 20 தொகுதி இருக்குது. ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியை பகிர்ந்துக்கிட்டு அங்கே வந்து தேர்தல் நின்னா எலெக்ஷன் நடத்த வேண்டியதில்லை, அப்படியே 20ஐயும் டிக்ளேர் பண்ணிடலாம் எலெக்ஷன் இல்லாமல். வேறு கட்சி அங்கே ஒன்றும் பெருசாக கிடையாது, பிஜேபியும் ஒன்றும் கிடையாது. அப்படி பண்ண முடியாது. ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக ரெண்டு கட்சியும் எதிர்த்தான் போட்டி போடணும். அதே மாதிரி சில மாநிலங்களில் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில கட்சிகள் தேர்தல் நேரத்தில் உடன்பாடு இல்லாமல் தனியாக போட்டி போடுவார்கள்னு எதிர்பார்த்தது தான். பட் அவங்க வந்து அந்த ஒரே நோக்கம் சித்தாந்தம் இந்தியாவில் இருக்கிற என்ன, இந்தியாங்கிற அமைப்புகள் என்ன அர்த்தம்னா பிஜேபி இருக்கிறாங்க, மோடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ தேர்தலுக்கு இந்த கூட்டணி இருந்த கட்சிகளில் சில கட்சிகள், இப்போ உதாரணமாக திமுக, அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் raghulgandhi தான் பிரதமராக வரணும் அப்படின்னு அறிவிச்சாங்க. திமுக வந்து காங்கிரஸை முன்னிலைப்படுத்தி ராகுலை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திக்க தயார்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த முதல் கட்சி அதுதான் இந்தியா இருக்கிற கட்சிகளில். சில கட்சிகள் இல்லை இல்லை எங்களுக்கு இப்போ தலைமை இப்போ சொல்ல வேணாம் அப்புறம் சொல்லிக்கிறோம்னு சொல்லுவாங்க. சில கட்சிகள் அவங்களே ஆசைப்படலாம் தலைவராக வர்றதுக்கு அல்லது பிரதமராக வர்றதுக்கு. ஸோ அல்டிமேட்டாக அப்படின்னா அது வந்து இந்த மேஜிக் வந்து நம்பர் தான். மேஜிக் நம்பர் யாருக்கு எவ்வளோ வருது, யாரோட சேர்ந்தா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தானே. இப்போ நிதிஷ்குமாரே இப்போ காலையில் ஒரு கூட்டணியில் இருந்தார், ரிசைன் பண்ணிட்டு மத்தியானம் இன்னொரு கூட்டணியில் சேர்ந்து அந்த கூட்டணி சார்பில் முதலமைச்சராக வந்துட்டார். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு மொத்தம் 244 தொகுதியை நம்பாங்க. தமிழ்நாடு அளவுக்கு தான் அங்கேயும் பீகாரில்.
அவருக்கு 45 46 தான் இருக்கு. 70, 80, 90 மற்ற கட்சிகள் இருக்கு. லல்லு பார்ட்டிக்கும் சரி, பிஜேபிக்கும் சரி. அந்த இதை விட அது ரெண்டும் பெரிய கட்சி. அந்த ரெண்டு கட்சியிலையும் முதலமைச்சர் வர முடியல. இவர் 45 பேரை வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி வர்றாரு. என்ன, லல்லோட சேர்ந்து ஒரு சிஎம், பிஜேபியோட சேர்ந்து சிஎம், திருப்பி லல்லோட சேர்ந்து சிஎம், திருப்பி அங்கேருந்து விலகி பிஜேபியோட சேர்ந்து சிஎம். இது மாதிரி 5 வருஷத்துல 3 தடவை முதலமைச்சர் ஆகிட்டார் அவர். இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு கன்வீனராக இருந்துட்டு கன்வீனர் பதவியெல்லாம் கேட்டுட்டு கன்வீனர் கிடைக்கலன்னு மாறி போய் ஒரு இங்கேருந்து விலகி அங்கே போய் சேர்ந்து வந்து நிற்கிறதுனால இது மக்களிடத்துல வந்து எப்படி ஒரு ஏற்புடையதாக இருக்குங்கிறத தேர்தல் தான் சொல்ல முடியும். தேர்தலில் அவருக்கு அது வீழ்ச்சியாகவோ அது மக்கள் எதிராகவோ இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இதெல்லாம் இந்த இந்திய அமைப்பை பாதிக்காதுன்னு சொல்ல வர்றேன்.
காந்தி பற்றி ஆளுநர் ரவி தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பிட்டிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் ரெண்டு பேருமே முகத்துல ரெண்டு விழிகள் மாதிரி தான். விழிகள் இரண்டும் வேறானாலும் காணும் பார்வை ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் காண விரும்பியது சுதந்திரம் தான். அதுக்காக ரெண்டு பேருமே பாடுபட்ட தலைவர்கள் தான். ரெண்டு பேருமே congress தலைவர்கள் தான். இது யாரும் பிஜேபி தலைவர் கிடையாது. பிஜேபியில சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு பாராட்டுறதுக்கு தலைவர்களே கிடையாது. சாவர்கர் சொல்லுவாங்க, அவருக்கும் எதாவது கான்ட்ரவர்சியெல்லாம் இருக்கு, ஆதரவு எதிர்ப்பலாம். அது தவிர யாரும் ஒரு ஆள் சுதந்திரத்துக்கு போராடினாரு, ஜெயிலுக்கு போனாருன்னு பிஜேபி யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா முதல்ல ஆர்எஸ்எஸ் அரசியல் அமைப்பு கிடையாது, அரசியல் கட்சி கிடையாது. அது முதல்ல ஆர்எஸ்எஸ். அப்புறம் அதுலேருந்து வந்தது தான் ஜனசங்கம், ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. ஜனசங்கத்துலேருந்து ஜனதா வந்தது. ஜனதாவிலிருந்து பிரிஞ்சுதான் பாரதிய ஜனதா வந்தது. இது சுதந்திரம்லாம் அடைஞ்சு 40 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த கட்சியில இருந்து சுதந்திர போராட்டத்துக்கு போராடினாலே எங்க கண்டுபிடிக்கிறது? அதனால congress ல இருக்க யாராவது பிடிச்சிட்டு பாராட்டிக்கிட்டு அதுல இருக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ congress நேரு ரொம்ப பாராட்டினா இவங்க யாராவது மொரார்ஜி தேசாயை பாராட்டுவாங்க. அதே மாதிரி காந்தியை பாராட்டினா இந்த பக்கம் சுபாஷ் சந்திர போஸ் பாராட்டுவாங்க. இப்படி எதையாவது பண்ணிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஏட்டிக்கு போட்டிக்கு மாதிரி அது பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஆளுநராக இருக்கவர் அவர் பேசியிருக்காரு இந்த மாதிரி. இவர் எதுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு, கவர்னராக இருக்காரு, ஒரு நாமினேட்டட் போஸ்ட். அது இருக்கிற காலத்தில் அவர் அந்த பதவியை வச்சுக்கிட்டு இருக்கிற அரசாங்கத்துக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு இடையூறு பண்ணாமல் துணையாக இருந்து நல்ல பேர் எடுக்கணும்.
சண்டை போடுறதுனால ரவிக்கு வந்து கவர்னருக்கு வந்து நல்ல பேர் வர போகிறது இல்லை. கான்ட்ரவர்சிலேயே இந்த மாதிரி தன்னை வந்து ஒரு விவாத மையமாக சென்டர் ஆகிக்கிட்டு அதிலேயே பேரடையலாம்னு நினைக்கிறார் அவர். அன்னெசரி திங், தேவையில்லாதது, மக்கள் விரும்பாத ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு. அதே ஆளுநர் மாதிரி ஒரு பொறுப்புடன் இன்னும் வந்து பொறுப்போடவும் நிதானத்தோடவும் பேச வேண்டியவர்கள் அது தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறாரு, பேசிட்டு இருக்காரு.
காந்தியோட நினைவு நாளில் தேர்தல் உறுதிமொழியாக congress கட்சி என்ன எடுத்துக்க போகுது?
congress ஆட்சியை மத்தியில் கொண்டு வரணும். தொண்டர்கள் விரும்புறது raghulgandhi பிரதமராக வரணும், அது நிறைவேறணும்னு பிரார்த்திக்கிறோம். அந்த நாளில் மோடி இருந்துட்டார், 10 வருஷம் இருந்துட்டாரு. இந்த 10 வருஷம் பண்ணாருன்னா 11வது வருஷம் மட்டும் என்ன பண்ணிட போறாரு? அதனால ஒரு மாற்றம் வந்தால் நாட்டுக்கு நல்லது. அந்த மாற்றம் கொண்டு வர பாடுபடுவோங்கிற சபதத்தை காந்தியடியுடைய நினைவு தினத்தில் நினைக்கிறாங்க.
கோடிக்கணக்கான மக்களை ராமர் கோயில் ஒருங்கிணைத்திருக்கிறதா வந்து மனதின் குரல் நிகழ்ச்சியில மோடி பேசியிருக்காரு.
ஏற்கனவே ஒருங்கிணைஞ்சு தான் இருக்காங்க. ராமர் கோயில் கூட்டத்துக்கு வந்து திட்டிகிட்டா இருந்தாங்க. ராமரை கும்பிட்றவங்க கும்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. ராம் ராம்னு சொல்லிட்டு இருந்தவங்க ராம் ராம் தான் இருந்தாங்க. காந்தியெல்லாம் கோயில் பண்ண சுட்டு கீழே விழுகும் போதே ராம் ஹரே ராம் ராம்னு தான் செத்தா இருப்பாங்க. அதுக்கு என்ன ஒரு மோடி கோயில் கட்டின பிறகு தான் ராம் மேலே பக்தி வந்துச்சா காந்திக்கு? ஸோ காந்தியை கும்பிட்றவங்க நேரு இவரை கும்பிட்றவங்க கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ராமரை கும்பிட்றவங்க வழிபட்டு தான் இருக்காங்க. ஒருவங்க முருகனை கும்பிட்றவங்க முருகனை கும்பிட்றாங்க. நம்ம ஊரில் காளி கருப்பன் அவங்க யாருக்கு பிடிக்குதோ கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இவர் வந்து ராமர் கோயிலில் திறந்துட்டேன், அதனால உலகத்தில் இருக்கிற இந்துக்களை பூரா ஒருங்கிணைச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கலாமே தவிர, ஏற்கனவே யார் யாருக்கு எந்தெந்த தெய்வ நம்பிக்கை இருக்கோ அதில் ஒருங்கிணைச்சு தான் இருக்காங்க. அது ராமர் மேல அபிப்பிராயம் உள்ளவங்க சாமி கும்பிடுறவங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்துருக்கலாம். அது ஆன்மீக ரீதியா. ராமரை கும்பிட்ற எல்லாரும் பிஜேபி தான் இருக்கணும்னு கட்டாயமும் கிடையாது. ராமரை வழிபடுற எல்லாரும் பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ராமரை கும்பிடலாம், ராமரை வழிபடலாம், ராமருக்கு கட்டுற கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு கூட போய் சாமி கும்பிட்டு வரலாம். கும்பிட்டு வந்து congress ஓட்டு போடக்கூடாதுன்னா இருக்கு, திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னா இருக்கு, கம்யூனிஸ்ட் போடக்கூடாதுன்னா இருக்கு. ராமர் வந்து என்ன கும்பிட்டா எனக்கு மட்டும் தான் ஓட்டு போடணும் ராமர் சொல்றாரா? இல்லை இந்து மதம் அப்படி சொல்லுதா? நீ ஏதாவது இறை நம்பிக்கை இருந்து ஒரு சாமியை கும்பிட்டீங்கன்னா அந்த சாமி யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சாமி சொல்றது இல்லையே. அதனால மதம்ங்கிறது ஒரு நம்பிக்கை, அதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. மதம் வேறு, அரசியல் வேறு. அது மோடியோட எதிர்பார்ப்பு அதில் வந்து வெற்றி பெறாது.
இந்தியா கூட்டணி மிகவும் வலுவடைந்து காணப்படுதா நினைக்கிறீங்களா?
இந்தியா கூட்டணி வலுவான கட்டமைப்பாக மாற்றப்பட்டு வருகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. அதில் congress தான் நிறைய தியாகம் பண்ணுது. ரீஜனல் கட்சிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்க இடத்துல அவங்க செல்வாக்கோ பலமோ ஆட்சி இருக்க இடங்கள்ல அவங்கள கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு கூட சீட்டை கொடுத்து கொஞ்சம் சீட்டை வாங்கிக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் பல மாநிலங்களில் வந்து இப்போ நேற்று ஃபைனல் ஆயிடுச்சா ஆகலையாங்கிறது கன்ஃபர்மேஷன் இல்லை. பட் இருந்தாலும் யூபியில் 80-82 சீட் இருக்குது. அதில் 10-11 சீட்டில் congress, பாக்கியெல்லாம் அகிலேஷ் யாதவ்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ்காரங்க 80லேயும் நின்னா தான் நாளைக்கு அசம்பிளி வரும்போது சரியாக இருக்கும்னு தான் நினைப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு லார்ஜர் இன்ட்ரெஸ்டில் மோடி அகற்றப்படணும், தனித்தனியாக நின்னா வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்குது, அதனால் 10 சீட் எம்பி வந்தாலும் பரவாயில்ல சேர்ந்து நிற்போம் அப்படின்னு தான் அந்த உடன்பாட்டுக்கு ஒத்து வர்றாங்க, கட்டுப்படுறாங்க. எல்லா கட்சிகளும் சேர்ற போது பலமான அமைப்பு தான் அது.
மத்தியில் மீண்டும் வந்து மோடி தலைமையிலான ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து சொல்லுது. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, அவங்க தான் சொல்லுவாங்க பிஜேபி மோடி வரமாட்டாரு, பிஜேபி தோற்று போவோம், ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவார், congress தான் ஆட்சிக்கு வரும்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. சரி, நாங்கள் தான் வருவோம், மோடி தான் வருவார் தான் அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. நாங்கள் ராகுல் தான் வருவார், எங்கள் கூட்டணி தான் வரும், இந்தியா தான் வரும் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். அல்டிமேட்டாக எஜமானர்கள் மக்கள் தானே.
ராகுல் காந்தியோட நடைப்பயணம் வந்து congress கட்சியினுடைய பலத்தை வந்து அதிகரிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக வந்து அவருடைய தென் மாநிலங்களில் குறைய 4000 கிலோமீட்டர் போனது ஒரு பெரிய எழுச்சியை மக்களிடத்தில். அவரை பற்றி ராகுல் காந்தி மேலே இருக்கிற அபிப்பிராயத்திலிருந்து கட்சியினுடைய அபிப்பிராயத்திலிருந்து எல்லாமே அது அவரும் முதிர்ச்சியும் வளர்ச்சியும் பெற்று சிறந்த தலைவராக ஆகிக்கொண்டே இருக்கிறார். நல்ல தலைவர் தான், இன்னமும் நல்ல மெச்சூர்ட் தலைவராக ஆயிட்டார். ஒரு சுற்றுப்பயணம், இந்த சுற்றுப்பயணம் இன்னும் அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கையில் என்ன மெருகூட்டும், கட்சிக்கும் வலுவூட்டும், ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
அரசியல் பயணம், வெளியே சுற்றுப்பயணம் இந்த மாதிரி மேற்கொண்டிருக்கீங்க. இதற்கிடையில ஃபேமிலியோட உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா?
அரசியல்வாதிகள் எனக்குன்னு இல்லை, எல்லா அரசியல்வாதிகளுமே ஆக்டிவாக இருக்கவங்களுக்கு ஃபேமிலியில் டைம் வந்து ஸ்பேர் பண்ணுறது குறைச்சி தான் பண்ண முடியும். அரசியல்வாதிகளுடைய அவங்களுக்கு பிள்ளைங்களுடைய படிப்பு, எதிர்காலம், அதுக்காக செலவிடுற நேரம், திட்டமிடுவது, அது மாதிரி குடும்பத்தாரோட இருக்கக்கூடிய நேரங்கள் கூட குறையத்தான் செய்யும். ஆக்டிவ் பாலிட்டிக்ஸில் இருந்தால் குறையத்தான் செய்யும். அதை வந்து அரசியல் குடும்பத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க.
உங்களோட ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உடற்பயிற்சிகளுக்கெல்லாம் நேரம் ஒதுக்க முடியுதா?
உடற்பயிற்சிங்கிறது நீங்கள் சுற்றுப்பயணங்கள் போகிற போது அங்கே நடக்கிறதே நடைபயணம் தான். இறங்குறோம், ஒரு 10-15 நிகழ்ச்சி. நான் காலைல போய் இறங்கினேன்னா காலையிலேருந்து ராத்திரிக்குள்ளே நான் வந்து இந்த இது போட்டுட்டு நடப்பேன். இதில் எவ்வளோ ஃபீட் நடக்கிறேன், ஆவரேஜாக ஒரு 10,000 ஃபீட் நடந்தால் பெட்ரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் பாரு வச்சுங்க.
அதனால் சுற்றுப்பயணங்கள் போகிற போது அதே ஒரு வகையான எக்ஸசைஸ்ன்னு எடுத்துக்க வேண்டியதான். திடீர்னு கேன்சர் வந்துடுது, என்ன பண்ண முடியும்? அது மாதிரி அதுக்கு மேலே மனிதனுங்கிறது இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும். அதுக்கு எக்ஸசைஸ் இது மாதிரி விஷயங்கள் வேணும். எவ்வளோ நாள் இருக்கணுங்கிறது கடவுள்களை தான் இருக்கு. எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும் 100 வருஷம் வந்துட முடியாது.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் பற்றி சொல்லுங்க சார்.
பிளட் ரிலேஷன்ஸ் இல்லாமல், அதை விட பிளட் ரிலேஷன்ஸை விட அதிகமாக உயிருக்கு உயிராக இருக்கக்கூடியவங்க, உதவி பண்ணக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. பட் அதுக்காக பிளட் ரிலேஷன்ஸ் மட்டும்னு சொல்லல, அதுலேயும் இருப்பாங்க. அதுலேயும் நல்ல ஆட்கள், கெட்ட ஆட்கள், துணை இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதே மாதிரி நட்புன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான் எதையும் எதிர்பாராத நட்பு இருக்க முடியும். உதாரணமாக பள்ளி நாட்கள், ஸ்கூலில் படிக்கிற போது ஏற்படுற நட்பு, அது பிரதிபலன் எதிர்பாராத நட்பு. இந்த பீரியடில் ரொம்ப இளமையாக இருக்கும்போது ரொம்ப விவரமே தெரியாத நட்பு அது. மிடில் ஸ்கூலில் ஓரளவு தெரியும், ஹை ஸ்கூலில் ரீசனபிளான நட்பு, ஹை ஸ்கூல் டேஸில் இருக்கிற நட்பு. இதை தாண்டி வந்தால் காலேஜ் டேஸில் ஓரளவுக்கு. அதுக்கு பிறகு ஏற்படுற நட்பெல்லாம் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ எனக்கு என்ன செய்கிற, நான் உனக்கு என்ன செய்கிறேன், அப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுடைய தேவை. இப்போ நீங்கள் ரெண்டு தடவை கூப்பிட்டா நீங்கள் கூப்பிட்டா வச்சு போயிடுவானுங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டட் நட்பாக தான் இருக்கும் பெரும்பாலும். ரேர்லி அன்எக்ஸ்பெக்டடாக எதுவும் எதிர்பார்க்காத நண்பர்கள் ஒன்று ரெண்டு பேர் வாழ்க்கையில் கிடைக்கலாம். அதை விட ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ்லாம் நிறையா ட்ரூ ஃப்ரெண்ட்ஸு, ரியல் ஃப்ரெண்ட்ஸு, எதுவும் எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு அதில் தான் கிடைக்கும், அந்த காலகட்டங்களில் தான் கிடைக்கும். ஸோ அது முடிஞ்சு 40-50 வருஷம் ஆகிடுது. இப்போ நான் காலேஜ் ஸ்கூல்லாம் முடிச்சு 40 வருஷம், பாலிடிக்ஸுக்கு வந்து 45 வருஷம் ஆச்சு. எம்எல்ஏ ஆகி 40, 46, 40, இந்த 2024 இருக்கும். 27 வந்தால் எம்எல்ஏ எம்பி ஆகி 50 வருஷம் ஆகுது. 1977 ஃபர்ஸ்ட் டைம் தலைவர் எம்ஜிஆர் என்ன வந்து எம்எல்ஏ ஆக்கினார், துணை முதல்வர் ஆக்கினார். இப்போ நான் தேர்தல் நிற்கிற நின்னா அது வந்து 10வது தேர்தல் எனக்கு. நின்று ஜெயிக்கிற தேர்தல்னு எடுத்துக்கிட்டா நின்ன தேர்தலில் 13, 14 ஆச்சு. இப்போ என் மகன் ராமச்சந்திரன் எம்எல்ஏ ஆயாச்சு. இத்தனை வருஷம் 45, 50 வருஷத்தில் வந்து ஸ்கூல் டேஸ்ல படித்தவங்களாம் நிறைய பேர் இறந்து போயிட்டான், உயிரோட இல்லை, இருந்தாலும் சிக்கார காய்ச்சல் பேர். அது மாதிரி அது கிடைச்ச கிடைச்ச நண்பர்கள்லாம் ஒரு சில பேர் இருக்காங்க. நண்பர்கள் ரொம்ப லிமிட்டட் ஃப்ரெண்ட்ஸ் தான், லிமிட்டட். ஏதோ எதிர்பார்க்காம எனக்காக நியாயம் பண்ணுறவன், தீ குளிக்கிற நண்பர்கள்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ரொம்ப எனக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல்வாதிக்கும் அப்படி தான் இருக்கும். எல்லாரும் கட்டி பிடிச்சிக்கலாம் நண்பர்கள்னு சொல்லிக்கலாமே தவிர ஒன்லி ஆஃப்டர் சம் ஏஜுக்கு பின்னாடி ஒரு லிமிட்டட் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். Not like school days, college days மாதிரிலாம் இருக்க முடியாது. அப்படிதான் லைஃப்.
உங்களுடைய இஷ்ட தெய்வம் அதே போல் குலதெய்வத்தை பற்றி சொல்லுங்க சார்.
சிறுவரைங்கிற ஊர், பொண்ணு சிறுவரைங்கிற ஊர்.
என்னுடைய தீயதுர்க அருகாமையில் இருக்கிற கோயில் தர்மசாஸ்தார், பிடாரி அம்மன் இதுகள் இருக்கிற அந்த பொன் சிறுவரை ஆலயம் வந்து அது குலதெய்வ கோயில் இருக்கிற இடம். இது எங்கள் அப்பா வழியில். எங்கள் அம்மா வழியில் காளி. அது வந்து எங்கள் அம்மா ஊர் சுந்தரநாதன் இருக்க ஊரில். எங்கள் ஊர்லேயே மாரியம்மன் கோயில், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மாரி காளி எல்லாம் இருக்குது. சிவஸ்தலம் இருக்குது. ஒரு கம்பல்சரியும் கிடையாது, அது கட்டாயமும் கிடையாது அதில். அதனால் வந்து எங்கேயோ திருவிழானா போய் சாமி கும்பிடுறது, கோயில் போகிற வழியில் கோயில் இருந்தால் கிணத்துல போட்டுட்டு போகிறது. சில கோயிலில் யாராவது ஜோசியக்காரங்க பரிகாரத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க, அதை பூஜை பண்ணுங்க, அதை பண்ணுங்க என்ன போகிறது. இப்படி தான் அந்த சிஸ்டம் டைலூட் ஆகிட்டு இருக்கு. பட் நல்லா தான் இறைப்பற்று இருக்கிறது, கடவுள் வைக்கிறது இருக்கிறது. எந்த மதத்தில் எது இருந்தாலும் அந்தந்த மத வழிகாட்டுதலின்படி வழிபாட்டின்படி நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நினச்சிக்கிறதோ கும்பிடுறதோ அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒழுக்கத்தை தர்றதுக்கு, மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணால் நமக்கு கெடுதல் வரும்னா அது ஒரு சிந்தனையாக வரும் இல்லை. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அட்லீஸ்ட் இறை வழிபாடுங்கிறது எந்த மதத்தில் இருக்காங்களோ அந்த மத தெய்வங்களை வழிபடுறதோ மார்க்கப்படி நடப்பதோ நல்லதுதான்.
உங்களுக்கு வந்து சென்டிமெண்ட்டான விஷயம்னா எதை அப்பா சொல்லுவீங்க சார்?
எனக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம பெருசாக மூட நம்பிக்கைகள், பெரியார் கொள்கைகளில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. சாமி கும்பிடுவேன், அது வேறு விஷயம். பட் அதுக்காக ஒரு அது அடிக்ஷன் அந்த மாதிரி இல்லை. அது தெய்வ நம்பிக்கை உண்டு, தெய்வ வழிபாடும் செய்வோம். அதுக்காக மூடத்தனமான விஷயங்களை வந்து நம்புறது கிடையாது. மற்றபடி வந்து பெருசாக 4 நட்சத்திரம் அந்த மாதிரி எல்லாம் வந்து அஃப்கோர்ஸ் நல்லது கெட்டது, வீட்டில் ஒரு விசேஷங்கள் நடக்குது அப்படின்னா வீட்டில் விழா காலத்தை செய்யக்கூடாது, யமகண்டத்தில் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி குறித்து சொல்கிறத வந்து கேட்டுதான் ஆகணும். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ராகு காலம் கழிச்சு பண்ணலான்னா இல்லை நான் ராகு காலத்தான் பண்ணுறேன்னு போய் சொல்ல முடியாது. யம கழிச்சு இதை பண்ணிக்கலாம்னா இல்லை யமகண்டத்தில் தான் பண்ணுவேன்னு சொல்கிற ஆள் கிடையாது. ஸோ அது மாதிரி விஷயங்களில் அது மூட நம்பிக்கையா நல்ல நம்பிக்கையா அதை பற்றி கவலையும் கிடையாது. அது பழக்கத்தில் இருந்து வர ஒரு பழக்கம். அந்த மாதிரி அது எவ்வளோ அந்த காலத்தில் கண்டுபிடிச்சி தானே ஞானிகளோ முன்னோர்களோ எழுதி வச்சுருக்காங்க. இதுக்காக இந்த காலத்தை இது செய்யாத, இது இந்த காலத்தை தொடங்காத, வளர்பிறை தேய்பிறை இதெல்லாம் சில விஷயங்களை சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே மூட நம்பிக்கைன்னு சொல்கிறதுக்கு நம்ம அந்த ஞானிகளை விட நம்ம பெரிய ஞானி இல்லை. இதை யாரெல்லாம் அதை சொல்லிட்டு போனாங்களோ இதை விட நம்ம பெரிய ஞானியாவோ அறிவாற்றல் நிறைஞ்சதாவோ இருந்தால் தான் அதை டிஸ்பியூட் பண்ணலாம். அவ்வளோ அறிவாளியோ ஞானியோ இல்லை நம்ம. ஸோ அதனால முன்னோர் வழி முன்னேறு போகிற மாதிரி பின்னேறு போகுங்கிற மாதிரி விழுகிற போது முதல்ல போகிற முன்னேறும்பாங்க, அந்த போகிற வழியில தான் பின்னேறும் போகும். அது மாதிரி சில விஷயங்கள்ல முன்னேறு போன முன்னோர்கள் போன வழியில போக வேண்டியதுதான்.
பல கேள்விகளுக்கு அழகாக பதில் சொன்னீங்க, பொறுமையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். Thank you.